ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இப்போ நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு பள்ளிக்கல்வி இயக்குனரினுடைய செயல்முறைகளில் ஒன்று. அதாவது பள்ளிக்கல்வித்துறையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் உள்ள அறிவியல் ஆய்வகங்களை வந்து தூய்மை பணி மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து இன்னிலிருந்து புதன்கிழமைக்குள்ளே வந்து முடிச்சிடணும்னு சொல்லியிருக்காங்க. ஜூலை 8லேருந்து ஜூலை 10 வரைக்கும். ஸோ என்னென்ன பணிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவுறுத்தியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து அந்த ஆய்வகத்தில் உள்ள அந்த பொருட்கள், அதாவது microscope, models, specimens, slides, glass apparatus இது எல்லாத்தையும் வந்து பராமரிக்கணும். அதே போல் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற இருப்பு பதிவேடு, ஆய்வின் போது உரிய பதிவேடுகளை வந்து முன்னிலைப்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. ஆய்வக உதவியாளர் மேற்பார்வையின் கீழே தூய்மை பணியாளர்கள் பயன்படுத்தி அறிவியல் ஆய்வகத்தை சுத்தம் செஞ்சு பராமரிக்கணும். அதே போல் வந்து ப்ராக்டிக்கல் பீரியட் வரப்போ மாணவர்களுக்கு வந்து ஆசிரியர் கூறக்கூடிய ஆய்வக பொருட்களை இல்லது உபகரணங்களை கொடுக்கறது, செய்முறை செயல்பாட்டுக்கு பின் ஆய்வக பொருட்களை உபகரணங்களை மாணவர்கள் கிட்டேருந்து திரும்ப பெற்று மீண்டும் அதே இடத்துலயே வந்து பாதுகாப்பான முறையில் பராமரிக்கணும். சில பொருட்கள் வந்து வெப்பப்படுத்தக்கூடிய உபகரணங்களாக இருக்கும். அதாவது stove, burner, induction stove, gas இது எல்லாத்தையும் வந்து ரொம்ப சேஃபாக வந்து கையாளணும். நெக்ஸ்ட்டு வந்து கெமிஸ்ட்ரி ப்ராக்டிக்கல் அப்போ யூஸ் பண்ணக்கூடிய அந்த ஆசிட்ஸ், அது முக்கியமாக சொல்லப்போனால் அந்த கான்சன்ட்ரேஷன் ஆசிட்ஸு, கெமிக்கல்ஸ் இதெல்லாம் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக வந்து பயன்படுத்தி வைக்கணும். கரெக்டான இடத்துல வந்து அதை எடுத்து வைக்கணும். ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி, பாட்னி இது எல்லாமே வந்து நமக்கு ப்ராக்டிக்கல் நடக்கும். ஸோ அந்தந்த பொருட்களை கரெக்டான அலமாரியில் பாதுகாப்பாக வந்து இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து உறுதி செஞ்சுக்கணும் இந்த தூய்மை பணியப்போ. ஸோ இந்த பணியை வந்து தலைமை ஆசிரியர் வந்து ஆய்வு செய்யணும். ஆய்வு செஞ்சு தூய்மையாகவும் உரிய பாதுகாப்பில் இருக்குதா அப்படிங்கிறத வந்து அவர் உறுதிப்படுத்தணும். உயர்நிலைப்பள்ளி ஆய்வகம் மற்றும் மேல்நிலைப்பள்ளி ஆய்வகங்கள் நல்ல முறையில் வந்து பயன்படுத்தப்பட வேண்டும். அதனால் ஆய்வகங்களை சுத்தம் செஞ்சு பயன்பாடு இல்லாத பொருட்களை அப்புறப்படுத்திட்டு பராமரிக்கிற வகையில் தூய்மை பணியை வந்து இந்த 3 நாளைக்குள்ளே வந்து மேற்கொண்டுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அறிவித்திருக்காங்க. 8, 9, 10 தேதிகளில் இந்த பணியை முடித்து ஆய்வகம் பயன்பாட்டில் உள்ளதை உறுதி செய்திட அதை வந்து ஒரு ஃபோட்டோ இல்லை வந்து ஒரு வீடியோ எடுத்து எம்எஸ் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யணும். இங்கே வந்து எம்எஸ் ஒர்க் இது யாரோட ஒர்க்காக வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைடெக் லேப் தன்னார்வலர்களுடைய ஒர்க்காக வரும். ஸோ ஹைடெக் லேபில் ஏஐயாக ஒர்க் பண்ணுறீங்க இல்லைங்களா, அட்மினிஸ்ட்ரேட்டர் கம் இன்ஸ்ட்ரக்டர், நீங்கள் தான் வந்து இதை அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும், ஃபோட்டோவாக இருந்தாலும் வீடியோவாக இருந்தாலும். ஸோ இதுக்காக என்ன செலவாகுதோ இதை வந்து ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி பராமரிப்பு மானியம் அல்லது பள்ளி பெற்றோர் ஆசிரியர் கழக நிதியிலிருந்து மேற்கொள்ளப்பட வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பணியை வந்து கரெக்டாக செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து தலைமை ஆசிரியர்களுக்கும் முதன்மை கல்வி அலுவலர்கள் வந்து அறிவுறுத்தியிருக்காங்க. ஸோ இனிமேல் பள்ளி கல்வித்துறையிலேருந்து எந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்தாலும் அதை வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக வந்து நோட் பண்ணணும். ஏன்னா இது எல்லாமே வந்து நம்ம hitech lab administrator cum instructor தான் வந்து செய்ய போகிறாங்க. இந்த பணியெல்லாம் முடிச்சிட்ட பிறகு உங்களுடைய ஒர்க் வந்து ஃபோட்டோ அண்ட் வீடியோ வந்து எம்எஸ் தளத்தில் வந்து அப்லோட் பண்ணுறது. அடுத்தது வந்து lab assistant பணி வந்து நிறைய பள்ளிகளில் வேக்கன்சியாக இருக்குது. ஸோ இந்த வேக்கன்சியும் வந்து ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க. ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்க எக்ஸ்ட்ரா இருக்கிற லேப் அசிஸ்டண்ட்டை அதர் ஸ்கூலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். அப்படி இல்லைனா ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கவங்க சர்வீஸ் அடிப்படையில் வந்து அவங்க ப்ரொமோட் ஆகி வருவாங்க லேப் அசிஸ்டண்ட்டாக. அது எல்லாமே போட்டு முடிச்சிட்ட பிறகு இன்னுமே வந்து காலி பணியிடம் இருந்துச்சுன்னா அதுக்கான தகுந்த தேர்வு நடத்தி லேப் அசிஸ்டண்ட்டை வந்து செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ இன்னும் அதுக்கான ப்ராப்பரான நோட்டிஃபிகேஷன் வந்து வரலை. இதை மட்டும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேக்கன்சி எல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு மறுபடியும் வேக்கன்சி இருக்கப்ப ஏற்கனவே நம்ம lab assistant exam அப்படின்னு சொல்லிட்டு காம்படிட்டிவ் எக்ஸாம் மாதிரி எழுதியிருப்போம். எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதே போல் ஒரு எக்ஸாம் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது காலி பணியிடம் இருந்தால். Thank you.